நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறிகாட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு அறுபத்தி ஒன்று. தலைப்பு மடி இன்மை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து மடியிலா மன்னவன் நெய்து மடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு அப்படிங்கிறது சொல்றார். இதற்கு என்ன அர்த்தம்னா, சோம்பல் இல்லாத அரசன் தன் அடியாலே உலகத்தை அளந்த திருமால் தாவிய நிலைப்பரப்பு எல்லாம் தானும் தன் முயற்சியால் ஒருங்கே பெற்றிடுவான் அப்படின்னு சொல்றார். இதற்கு செய்யுளா சொல்லும்போது முனிவர் சொல்றாரு, பொன்மலையின் வேங்கை பொறித்து மீண்டான் சென்னி தொன்மை வலி ஆண்மையினார் சோமேசா பண்ணின் மடியிலா மன்னவன் நெய்து மடியளந்தான் தாயது எல்லாம் மொருங்கு அப்படின்னு. மடியின்மை அப்படிங்கிறது கருதியனைய செய்யுங்கால் சோம்புதல் இல்லாமை, சோம்பல் இல்லாம ஒரு பொருளை செய்யணுங்கிறதுக்கு உதாரணமா இது எடுத்து சொல்றது. ஊக்கமுடையாருக்கு ஓரோ வழி குணவயத்தால் மடி வருதலின் அதனை நீக்கல் வேண்டும் அப்படின்னு அவர் இதை எடுத்து சொல்றாரு. இதுக்கு வந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஆராய்ந்தால் தன் அடியளவால எல்லா உலகையும் அளந்த திருமால் தாவிய பரப்பு முழுவதையும் சோம்பலில்லா அரசன் ஒருங்கே எய்துவான். இதற்கு எடுத்துக்காட்டு, கரிகார சோழன் என்பவன் தொன்மையான தன் வலிமையை ஆளும் தன்மையால் இமயமலையினிடத்தே தன் கொடியில் உள்ள புலியை எழுதி திரும்பினான் என்பது அப்படின்னு சொல்றாங்க. செய்யுளுக்கு அர்த்தம் பார்த்தோம்னா, அடி அளந்தான் தன் அடி அளவானே எல்லா உலகையும் அளந்த திருமால் தாவிய பரப்பு முழுவதையும் மடியில்லா அரசன் முறையானன்றி ஒருங்கே எய்தும் கரிகார சோழன் என்பவன் பழமையாக உள்ள வலிமையை ஆளும் தன்மையால இமயமலையினிடத்தை தன் கொடியுள்ள புலியை எழுதி திரும்பினான். அதாவது தன் புலிக்கொடியை அங்கு நட்டு வந்தான் அப்படிங்கிறது சொல்றது. அடி அளந்தான் அப்படிங்கிறது வாழா பெயராய் நின்றது. இந்த விஷயத்தை சென்னி வந்து பொன்மலையில வேங்கை பொறித்தமை வந்து சொல்லுது. இந்த விஷயத்தை நிறைய காவியங்களில் வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. செண்டு கொண்டு கரி காலன் ஒரு காலில் இமய சிமயமால் வரை திரித்து அருளி மீளவதனை பண்டு நின்றபடி நிற்க விது வென்று முதுகிற் பாய்ப்புலி பொறி குறித்தது மறித்த பொழுதே அப்படின்னு. இன்னொரு இதில் வந்து பொறைசூழ் வரையில் புலியை சேலும் பெருமான் எப்படின்னும், வடமேரு பொன்மலை மார்பும் புலிப்பொறித்தோன் மேரு வரையில் புலிப்பொறித்து மீண்ட நாள் அப்படிங்கிற ராஜராஜ சோழனுடைய வரலாறுலையும் நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் வந்து செய்யுள ஒரு வாட்டி பார்த்தோம்னா, பொன்மலையின் வேங்கை பொறித்து மீண்டான் சென்னி தொன்மை வலியான் மெய்நாள் சோமேசா பண்ணின் மடியிலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த செய்யுளில் சிந்திப்போம், சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.